இதை மூடிடுவோம். மூடிட்டு இதுக்கு வந்து ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம், மசாலா பொடி. இந்த பீர்க்கங்காய் முட்டை புர்ஜிக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி தாளிப்பு கரண்டி எடுத்து அடுப்பில் வச்சுக்கிட்டேன். காய் வந்து வெந்துட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிப்போம். இது வந்து பெருஞ்சீரகம் எடுத்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் அதில் போட்டாச்சு. அடுத்தது அரை டீஸ்பூன் வந்து சீரகம், நல்ல சீரகம். அடுத்தது வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு. இது வந்து கையால் எடுத்துக்கலாம், நல்லா ஒரு அளவு தான் வரும். இவ்வளோ மிளகு எடுத்து இதில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை இதை நம்ம அஞ்சரை பொட்டி மிளகு, சீரகம், சோம்பு இதை வறுத்து பொடி பண்ணி தான் இப்போ நம்ம வந்து அந்த காயில் சேர்க்க போகிறோம். அந்த பீக்கங்காயில் முட்டை போடுறோம்ல, முட்டை வந்து அந்த கவுள் வாசனை, கவுள் நாற்றம் அடிக்கும், கவுச்ச வாடகை எடுத்துடும். இந்த மிளகு, சீரகம், சோம்பு வறுத்து பொடி பண்ணி போட்டால் அந்த வாடையை எடுத்துடும். சும்மா ஒரு அஞ்சு வெந்தயம் இவ்வளோண்டு தான் இதில் சேர்த்துப்போம். நல்லா இருக்கும், வாசனையாக மணமாக இருக்கும். அதுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்டுலேயே இது வந்து நல்லா பொரிஞ்சிடும். காய் வெந்துட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ளே இந்த பொடி வந்து நுணுக்கிறதுக்கு வந்து அதை வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெந்தயம் நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஆறட்டும். ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, காய் தண்ணி விட்டுருக்கு பாருங்க. நம்ம தண்ணியே சேர்க்கலை, சிம்மில் தான் வச்சுருக்கோம். இது வந்து இப்போ இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்து இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலர் கொடுக்கும், காரம் இருக்காது. அதனால் இது வந்து நம்ம சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம கறி மசாலா பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக இது நல்லாயிருக்கும் மசாலா வாசனை. இது வந்து நம்ம நான்வெஜ் தானே, முட்டை தானே செய்கிறோம், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் லைட்டாக. ஏன்னா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றணும், அதுக்காக கொஞ்சம் அப்படியே தலைப்புல தலைப்புல.